Super star Rajinikanth பச்சை தமிழனா, அப்போ நாங்களா யாரு மஞ்சள் தமிழனா அப்படின்னு பேசியிருக்காரு. யாரு? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். தமிழக அரசியல்ல அவர் ஈடுபட தமிழக மக்களும் அரசியல் தலைவர்களும் தங்களுடைய ஆதரவும் எதிர்ப்பும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர வேண்டும் அப்படின்னு கர்நாடகாவை சேர்ந்த அரசியல் தலைவர்கள் அண்ட் ஊடகங்கள் தங்களுடைய ஆதரவையும் கருத்துக்களையும் தெரிவிச்சுட்டு வராங்க. தமிழ் திரைத்துறையில் சாதித்து சூப்பர் ஸ்டாராக இருப்பது மட்டுமில்லாமல் தமிழக அரசியல்ல முக்கிய பங்கு வகிக்கும் நிலை ஏற்பட்டால் அது கர்நாடக மக்களுக்கு பெருமை அப்படின்னு கர்நாடக அரசியல் தலைவர்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம கன்னட ஊடகங்கள் ரஜினிகாந்த் பிறந்த இடம், அவர் படிச்சது, அவர் கண்டக்டரா வேலை செஞ்சது, அவர் வேலை செஞ்ச இடம், அவருடைய நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னு அவரை பத்தின செய்திகளை எல்லாம் வெளியிட்டு வராங்க. இவர் அரசியலுக்கு வந்தா தமிழக கர்நாடக பிரச்சனைகளும் தீர்க்கப்படலாம் அப்படின்னு பேசப்பட்டு வருது. இந்த நிலையில இப்போ வாட்ஸ் the hot டாபிக்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் என்ன சொல்றாருன்னு பார்த்தா, எங்களுடைய முன்னோர்கள் செஞ்ச தவற இனி நாங்க செய்ய மாட்டோம். தமிழர்கள் அல்லாத பிறர் தமிழகத்தில் வாழலாம், ஆனால் முதல்வராவதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இதுவரைக்கும் என்ன வாழ வைத்த தமிழர்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்த ரஜினிகாந்த் இப்போ திடீர்னு நான் ஒரு பச்சை தமிழன் அப்படின்னு சொன்னா இந்த மண்ணில் பிறந்த நாங்கெல்லாம் யாரு, மஞ்சள் தமிழனா அப்படின்னு சொல்லி ரஜினிக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வராரு சீமான். இனி இது போல அடுத்தடுத்த மேலும் சுவாரஸ்யமான விஷயங்களையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Pakkatv.